அப்படி இருங்க இந்த தமிழ் பயிற்சி மொழியாகவும் ஆங்கிலம் பாடமொழியாகவும் இருக்கு தமிழ் பயிற்சி மொழி ஆங்கிலம் பாடமொழி இது ஏற்புடையது ஆங்கிலம் பயிற்று மொழி தமிழ் பாடமொழியா எப்போ பயிற்று மொழி தமிழ் பாடமொழி திருப்பி இந்தி எல்லாம் பாடமொழி தமிழ் விருப்ப மொழி விருப்ப மொழி எந்த தமிழன்னு விரும்பல இந்த நிலைக்கு தள்ளினது யாரு பாதுகாக்கிற உரிமை தமிழ்நாட்டுக்கு இருந்தது கையெழுத்து போட்டு கேரளாவுக்கு தாரை கொடுத்த புரட்சி தலைவர் யார் பெருமகன் போல நேய்ச்சி ஈழ விடுதலை போராட்டத்தில் அவர் பங்களிப்பை மறக்கலாம் ஆனால் இந்த இடத்துல இந்த இடத்துல இதையெல்லாம் மறக்க முடியாது உங்களுக்கு விளங்குதா அது மாதிரி பேரறிஞர் அண்ணா அவர்களை நாங்கள் ஏன் இருக்கோம்னா அவர் வந்து போராடி நாற்பத்தேழுல கட்சி ஆரம்பித்து அறுபத்தேழு ஆட்சிக்கு நாற்பத்தொம்பதுல ஆரம்பித்து ஒன்றரை ஆண்டுகள் தான் ஒரு ஒருவேளை அவர் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி முழுமையாக பண்ணியிருந்தால் நல்லா ஆட்சி கொடுத்து நிறைவு செஞ்சு தொடங்கியிருக்கலாம் ஒரு கடுவாய்ப்பாக அவர் ஒன்றையாண்டுகளில் இறந்துருக்கார் அவருடைய ஆட்சியில் குறை சொல்ல முடியாது அவருடைய ஆட்சியில் ஒரே ஒருத்தர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு வருது பொதுப்பணித்துறை அமைச்சர் ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு வருது அது யார் மேலே தெரியுமா நம்முடைய ஐயா கருணாநிதி அவர்கள் மேலே தான் ஐயா இறந்துடுறாரு அவர்கிட்ட ஆட்சி வந்துடுது அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு நெடுஞ்செலியனத்தை போகாம ஒரு கொடுஞ்சனியனத்தை போனதுனால நாடு நாசம் அது கேட்டேன் எல்லார்ட்டையும் நீங்க ஏன் இந்த வேலையை செஞ்சீங்க ஐயா வாதீங்கண்ணா நெடுஞ்செலியன் நல்லவரா இருந்தாரு இவர் தாண்டா வல்லவரா இருந்தாரு அப்படி இந்த வசனம் பேசுனால நுயிரோட இருக்கு தவறு நீ வந்து புதிய ஒரு கோட்பாடு கொண்டு வரும்போது வரலாறு திரும்புது வரலாறு திரும்புதுன்ட்டு அதே இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தா நாங்க தான் வரலாறு திரும்புதுன்றான் பெரியார் தான் பெரியார் இல்லைன்னா இங்க ஒண்ணும் இல்லை உங்களுக்கு பெரியாரால ஒன்னும் இல்லை எங்களுக்கு எல்லாமே பெரியார் உங்களுக்கு எங்கள் முன்னவர்கள் எல்லாருமே எங்களுக்கு பெரியார் எப்படி இதுல யாரு இப்ப வணக்கம் போட்டோம்ல இவன் என் இனத்தின் மாபெரும் பெரியார் எப்படி மாபெரும் பெரியார் அயோத்திதோசர் பெரியார் எம் சி ராஜா பெரியார் இருக்குல்ல சிங்காரவே வளர்ச்சி சிங்கார வளர தாண்டியா ரொம்ப ஒரு தாள் போட்டு இருந்தாங்க நான் வந்த பிறகு ஆறுதாள் கருத்தரங்குகள் என்ன கவி அரங்குகள் என்ன ஆ அண்ணன் ஜெயக்குமார்லாம் பேசுறாரு பெரியார் பார்ப்பன எதிர்ப்பு பிராமண பெண்ணையே நீங்கள் நீங்க எங்க போச்சு போச்சு பெரியாரோட எந்த கொள்கையை ஏற்கிறார் எங்க அண்ணன் ஜெயக்குமார் சாதி ஒழிப்பா சமூக நீதியா அதெல்லாம் இருக்கா பெண்ணிய உரிமையா எப்படி என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அதையா எந்ததா எதையா இருக்குது தமிழ் தமிழருக்கு நேர் நேர் எதிரி அதை எப்படி தன்மானமைக்கு ஒரு தமிழன் ஏற்பா தமிழை சனியன் விட்டு ஒழியுங்கன்னு சொல்றவர் தான் சனியன் தமிழனுக்கு முதல்ல அதை ஒழிக்கணும் எதையாவது சொல்றது எல்லாரும் சொல்ற மாதிரி ஒருத்தர்லாம் மேடையில் பயங்கரமா பேசுறாப்புல பெரியாரோட ஒரு மாயிரம் கூட எவனும் பிடுங்க முடியாது அப்படின்னு ஏன்னா நாங்களே பிடிங்கிறோன்றப்பட அவரு இதெல்லாம் ஒரு பேச்சு இதெல்லாம் ஒரு இது மன்னிப்பு கேட்கணும்னா எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு இருக்குல்ல பதினஞ்சு வருஷமா என்னை என்னை அசிங்கப்படுத்திட்டே இருக்கிறதுக்கு ஒருத்த மன்னிப்பு கேட்கணுமா அதை தம்பி எது கோர்ட்டு சொல்லும் போது சொல்லுவோம் கோர்ட்டு சொல்லும்போது இன்னும் சொல்லலை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கேள்வி எடுத்துக்கிட்டு இருக்க சமரசம் எனக்கு இதுக்கு நான் என்ன செஞ்சு சமரசம் செய்யணும் எதுக்கு சமரசம் உங்களை மாதிரி சமூகத்தில் நான் பிறந்ததுக்கு வேணால் கேவலப்பட்டு வெக்கப்பட்டு சாகலாம் ஒருத்தன் வந்து பதினஞ்சு வருஷமா திருமணமாகி வாழ்றவன ஒரு பொதுத்தளத்தில் மக்கள் காணிக்கிறவனே தேர்தல் வரும்போதெல்லாம் ஆங்கூட்டிட்டு வந்து பேச விட்ருக்கீங்க அந்த பேச்ச கேக்குறீங்க இப்ப நான் வந்து ஒரு பெண்ணை என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொல்லி ஏமாத்திட்டு போயிடுச்சுங்கன்னு அது புருஷ மொண்டாட்டியோட வாழ்ற போது நான் புகார் அளிச்சா நீங்க செருப்புகள் தேடி பிள்ளை அடிக்க மாட்டீங்களா கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க அடிப்பில அடிக்க மாட்டேன் அடிப்பில போட்டு சொல்லல சட்டம்னு ஒன்னு இருக்கு மனச்சான்றுன்னு ஒன்னு இருக்குல்ல சட்டம்னு ஒன்னு இருக்கு மனச்சான்றுன்னு ஒன்னு இருக்குல்ல அப்புறம் கோர்ட்டு சொல்லுது கோர்ட்டு நீட்டுக்கு விளக்கலின்னு அரசு கொள்கை முடிவு எடுத்து சொல்லும் அது எழுத சொல்லுங்குது குடிக்கிறதுல இருந்து விளக்கலீனா அரசின் கொள்கை முடிவு தலையிட முடியாதுங்குது எந்த கோட்டம் அதிகறிய படிக்கிறதுல தலையிடற நீதிமன்றம் குடிக்கிறதுல தலையிட முடியாத கொள்கை முடிவுன்னு சொல்லுத அந்த நீதிமன்றத்தை அந்த நீதியை நீங்க போற்றுகலாம்னு கேட்டா பதில் வச்சுருக்கீங்க அமைதியா இருக்கு எத் எது எது எதுக்கான எது எதுக்கானதுன்னு சொல்லுங்க அதுக்கு பேசுங்க நீங்க தொடர்ச்சியா இப்படி போட்டுக்கிட்டே இருக்காங்களேன்னு நீங்க நீங்க கண்டிங்க என்கிட்ட கேட்கறீங்க நீதிமன்றம் சொல்லும் அது என்ன சொல்லுதோ அதை மதிப்போம் புரியுதா இப்ப இது கேள்வி இல்லை முடியாத போது பேச வேண்டிய அவசியம் இல்லையா இப்ப யாருமே என்ன வீழ்த்த முடியாதுன்னா தெருவில் வாங்கடா அப்படின்னா நீ அர்த்தம் தம்பி ஒத்தையில போகும்போது நீ பாட்டு பாடினா நீ ஏதோ பயப்படுற போவோம் கிடக்கும் போது எந்த கொம்பனாலும் வீழ்த்த எங்க ஊர்ல புளி வருது புலி வருது எல்லாரும் வந்து ஏறி படுத்துக்கிறங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் கூட கூட்டி வச்சுக்கிட்டு அரை ஓட்டு காவோட்டு புள்ளி ஓட்டையெல்லாம் கூட வச்சிருக்க அப்புறம் எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது அப்படின்னா எப்படி எப்படின்னு சொல்லுங்க வீழ்த்த முடியாதுன்னா துணிவா இருக்குது அவ்வளவு வலிமையா இருக்கிறோம் அமைதியா தான் இருக்கணும் ஆள் கடல் போல இருக்கணும் ஓரக்கடல் போல வந்து அலையா அடிச்சுக்கிடி சல சல சத்தம் போட்டு கூடாது இது ஒரு பேச்சு எந்த கோம்பனாலும் வீழ்த்த முடியாது எங்களை அப்படின்னா எதுக்கு இவ்வளவு கூட்டணி தேவைப்படுது எதுக்கு ஓட்டு காசு தேவைப்படுது ஒரு தலைவன் பேசும்போது காசு கொடுக்காமல் கூட்டம் மக்கள் இந்த தலைவன் என்ன பேசுறான் இந்த தலைவனை பார்க்கணும்னு ஒரு பேராறு கொண்டு கூடுற ஏதாவது ஒன்று காட்டு என்ன பேசுறான்னு கேட்டு தலைவர் பேசிட்டு இருக்கும்போதே போதே எந்திரிச்சு போகுது நேற்று உங்க மாநாட்டிலே பாதி பேர் போயிட்டான் உட்கார வைக்கணுங்கிறதுக்காக பிஸ்கட்டு வேற என்னன்னு இருந்துச்சு தண்ணி போத்தல் நாற்காலி மேல இருக்கு உட்கார ஆள் இல்ல அப்ப மைசூர் பாக்கு அப்ப கூட்டத்தை கேட்க வந்தது யாரு தெரியுமில்ல இந்த பிஸ்கட்டு மைசூர் பாக்கு இந்த மிக்சரு தண்ணி போத்தல் மாநாடு தான் அந்த தண்ணி வேணாம்னு மழை பெஞ்சு விட்டுருச்சு கூட்ட மழை பெஞ்சா களைஞ்சது ஒரு படம் காட்டு காட்டு ஒரு தடவை காட்டுங்க யாராவது காட்டுங்க ஒன்று சொட்டு தண்ணி ஓடி போயிடுறான் இதுதான் இதுதான் ஒண்ணு

உங்கள் திமுகவுக்கு தனிச்ச வாக்கு எவ்வளவுன்னு முதலு எழுவத்தொம்போது வருஷம் உதயசூரிய சின்னத்தை வச்சு இவ்வளவு பெரிய கட்டமைப்பு புறையோடி போனிய கட்டமைப்பு கிளைக்கழகம் ஒன்றிய கழகம் மாவட்ட கழகம் எல்லாம் வச்சுருக்கீங்க அறிவாலயம் வந்து பாராளுமன்ற கட்டடம் மாதிரி வச்சுருக்கீங்க எல்லா ஊர்லேயும் அண்ணா அறிவாலயம் கலைஞர் வாச்சிக்கிட்டு இது இருக்குது எத்தனை இருபத்தெட்டு வளைய இது இந்த அலைவரிசைகள் வச்சுருக்கீங்க தொலைக்காட்சி வச்சுருக்கீங்க எல்லாம் வச்சிக்கிட்டு நீங்கள் தனிச்சு நின்று வாங்க ஓட்டு காசு கொடுக்காம நம்ம ரெண்டு பேரும் நேரடியா திமுக நந்தம்ல தமிழர் இருபத்தாறு தேர்தல் கருணாநிதி மகன் பிரபாகரன் மகன் ரெண்டு பேரும் சந்தை இது எட்டு விழுக்காடை நீங்க தொட்டுருங்க அப்புறம் நான் அரசியல் பேசுறது விட்டு பேர் நீங்க தனித்து நிற்கணும் ஓட்டு காசு கொடுக்கக்கூடாது அது யார் உங்க அப்பா சமாதியில் வேண்டாலும் சத்தியம் பண்ணுவோம் இல்லை பொதுவாக இந்த எங்கள் தாத்தா சமாதினாலும் சொல்லுவோம் இல்லை உங்க குலதெய்வம் சொல்லுங்க இல்லை என் குழந்தைவம் சொல்லுவோம் போய் சத்தியம் பண்ணிட்டு போட்டி போடுவோம் சும்மா வந்து எட்டு விழுக்காடு எட்டு விழு அவ கோலமா போச்சா அரை விழுக்காடு வச்சிருக்க முடியாது கூட சத்துக்கிறேன் நான் கேட்கறதுக்கு பதில் எட்டு விழுக்காடு இருக்குல்ல எனக்கு எட்டு விழுக்காடு தான் இருக்கு ஒண்ணு இல்லை இல்ல ஒண்ணு இல்லை இல்ல அப்புறம் ஏன்னா பாரதிய ஜனதா இங்க இல்ல இல்ல பாரதிய ஜனதா இங்க இல்ல இல்ல என்ன எதிரியா நினைக்கல எதுக்கு இத்தனை வாடகை வாய்களை வச்சுக்கிட்டு தனம் தீட்டிட்டு இருக்கேன் நான் அதிகாரத்தில் இல்ல இல்ல நான் ஒரு வலிமையான ஆள் இல்ல இல்ல இதுக்குன்னு வாடகைக்கு வாய் வச்சு நீ இருக்கியா இல்லையா அத பேரை நான் சொல்லணுமா வாய திறந்தா என்னைய பேசுறது தவிர வேற ஏதாவது அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா மாசம் சம்பளம் கொடுக்குறீங்களா இல்லையா எங்கிருந்து போகுதுன்னு நான் சொல்லுவா இது இல்லாம தெரியாம இந்த களத்துல நினைக்கிறேன் நான் சொல்லுங்க தம்பி அப்ப அத பேசக்கூடாது எங்களுக்கு எதிரியே இல்லைன்னு எப்படி நீங்க எப்படி சொல்லுவீங்க எதிரியே இல்லை அவ்வளவு வலிமையா இருக்கீங்க உங்களுக்கு எதிரியே இல்லைன்னா கூட்டணி தேவையில்லையே என்ன பதில பேச வேண்டுகிறீங்க பயப்படாதவன் இல்லை பயப்படாதவன் என்னை மாதிரி தனித்து நிற்கணும் என்னை மாதிரி நிற்கணும் தோல்வியை தாங்குகிற துணிவு அவனுங்கிறது அவன் தான் மாபெரும் வீரனாக இருக்க முடியும் வெற்றி அடைஞ்சா இருப்பேன் தோல்வியடைஞ்சா போயிடணும் அவன் தான் உலகத்திலே கோலை வெற்றியையும் தோல்வியும் சமமாக கருதுகிறவன் எவனோ அவன் தான் திறந்த வீரனாக இருக்க முடியும் உங்களை மாதிரிலாம் இப்படி ஐயா அப்படிலாம் இருக்க முடியாது நீங்கள் இப்போ என்ன பண்ணுவீங்க ஒருத்தன் உளமார சொல்லுங்கள் நாங்கள் நல்லா ஆட்சி கொடுத்துருக்கோம் எங்கள் ஆட்சியின் சாதனைகளை சொல்லி வாக்கேற்போம்

அதாவது கொரோனா இருந்தால் நோய் முகத்தை தொடச்சுட்டா கட்டிக்கிட்டு வர வேண்டியது இல்லை இல்ல நீங்க அவங்க அரசியலை பார்க்கணும் கட்சி நீங்க என்ன பார்க்கணும்னா நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவை யார் ஆள் தேர்தலில் இங்கே காங்கிரஸ் கூட திமுக நிற்குது அங்கே பிஜேபி கூட ஒருவாள் நின்று இருந்தா இப்ப பதினைஞ்சு இடத்துக்கு மேல அவங்க வென்றிருக்க வாய்ப்பு இருக்கு ஏன்னா மோடி பிரதமர்னு தம்பி அண்ணாமலை அணி அமைச்சர் அந்த கூட்டணி பதினெட்டு விழுக்காடை தொட்டிருக்கு அது இங்கே சேர்ந்துருந்துச்சுன்னா அவர் இப்போ வந்து பதினஞ்சு எம்பி ரெண்டு கேபினட் ஒரு தனித்த மந்திரியை வாங்கியிருக்க முடியும் அதை அவர் செய்யலை ஆனால் அவருக்கு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னையே முன்னிறுத்தி எது அது ஒரு அணியை முன்னிறுத்தி நேரடியாக திமுக சீமார்னு சண்டை நீத்திருமோங்கிற பயம் அந்த வேலை நடக்குது நகருதுன்னு ஒரு இது க செய்தி வந்தவொடனே டபக்குன்னு கட்சியை காப்பாற்றவனு போய் சேர்ந்து தப்புல இப்போ வந்து கட்சியில் இருக்கிற பிரச்சனை அம்மா சசிகலா வேற வெளியேற்றியாச்சு ஐயா டிடிவியை வெளியேற்றியாச்சு எங்கள் அப்பா ஓபிஎஸை வெளியேற்றியாச்சு இப்போ இதில் முக்குளத்தோரெல்லாம் பெரும் வெறுப்பில் இருக்கான் இதை எப்படி சமன் செய்கிறதுன்னு தெரியல மதுரையில் போயிட்டு விண்ணூர் நிலையத்துக்கு எங்கள் தாத்தா முத்துராவணிக்கு தோர் பேரை வைக்கத்தோர் அப்படிலாம் ஓட்டு கிடைக்குமான் அங்கே போய் பாரத ரத்னா விருது கே கேட்குறாரு அதில் எங்களுக்கு பெருமை தான் என்னோடய தனிப்பட்டதில் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கு அந்த பாரத ரத்னா விடுவிற்குள்ளே பெருமை இருந்தாலும் அது அவர் புகழுக்கு போதுமானது இல்லை வேணா பாரத ரத்னாவின் ரத்னான்னு வேணா நான் கொடுக்கலாம் நீ விளையாட்டு வீரனுக்கு கொடுக்குற சச்சின் டெண்டுல்கருக்கு எல்லாருக்கும் கொடுக்குற அதை எங்கள் தாத்தனுக்கும் கொடுக்குற சுபாஷ் சந்திரபோஸுக்கும் கொடுக்குறா விடுதலை போராட்ட வீரன் அவனை கொண்டாந்து எல்லா தமிழ் மக்களின் நெஞ்சிலை நிறுத்தின மகனுக்கும் கொடுக்குற இங்கே விளையாட்டு வீரர் சச்சினுக்கு கொடுக்குற விடுதலைக்காக போராடி செக்கெழுத்தை என் பாட்டை இருக்கான் வாவுசி அவனை கண்டுக்க மாட்டுறேன் இந்திய நிலத்திலே விடுதலைக்கு பாராடி பாடிய பாவலன் என் பாட்டன் பாரதிக்கணியான ஒரு பாவளம் இல்லை அவனுக்கு நீ அந்த விருதை கொடுக்க மாட்டேற அப்ப ஒரு தமிழ் மகனா அந்த விருதுக்கு ஒரு மதிப்பும் இல்லைன்னு நினைப்பேன் அப்படிதான் நினைப்பேன் நான் நீ பசியோடு இருக்க எனக்கு பரிமாறாம அந்த புளிச்ச நல்லா கொளுத்து சாப்பிட்டு வந்தவனுக்கே போய் பரிமாறிக்கிட்டு இருக்க அப்ப நான் பார்க்கும்போது அந்த உணவின் மேல எனக்கு மதிப்பு வர மாட்டேங்குது அப்படிதான் இதை பாக்குறேன் அதனால இவர் இப்போ உங்களுக்கு போய் எதுக்கு பேசுனார் உங்களுக்கு தெரியும் கட்சிகள் இருக்க பிரச்சனையை சரி பண்ண போனாருன்னு உங்களுக்கு தெரியும் ஆனால் வெளியில் வந்து நீங்கள் வெளியிடுறது எங்கள் தாத்தா முத்திராமணித்தவருக்கு பாரத ரத்னா கேட்டாருங்கிறதான் செய்தியாக போடுறீங்க அதே அதே போடுறீங்க அதான் போடுறீங்க அதை கேட்க போனவர் முகத்தை கட்டிட்டு வர வேண்டியது இல்லையே அவர் தானே அவர் மகன் மிதுனியா கட்டிட்டு வரணும் அவர் முகத்தை தொடச்சார் ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் தொடக்கிறீங்களா தொடச்சா தொடச்சி கீழே எடுத்துட்டுல கட்டிட்டு வர வேண்டியது இல்லை இல்லை நீங்கள் போனது தெரியுது அமித்ஷா சந்திக்க போனீங்கன்னு தெரியுது செய்தி அப்புறம் தமிழக வெற்றி கலகத்துக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில அதிக இளைஞர்கள் இருப்பாங்க கூட்டங்களா இருக்கட்டும் இருக்கட்டும் அவங்களை யாருமே மற்ற தொண்டர்களை விமர்சிச்சது இல்லை தாவைக்காவோடைய தொண்டர்களுடைய சமீபத்துல அந்த கூட்டத்துல வந்து சுற்றுப்பயணத்துல தொடர்ந்து விஜய தாண்டி அவர்களுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் விமர்சிக்கப்படுறாங்க எப்படி பாக்குறீங்க அது என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்க சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு வந்து இன்னும் நிறைய கத்துக்கணும் மகிழ்ச்சி அடைல இப்போ என் முன்னாடியும் இளைஞர்கள் கூட்டமாக இப்போ கோவையில் நடந்ததில் ரெண்டு பக்கமும் நிறைஞ்சு இளைஞர்கள் இருப்பாங்க அநாகரிகமாக ஆர்ப்பரிக்க மாட்டாங்க சீமான் வாழ்கன்னு யாராவது கத்தி பார்த்துருக்கீங்கள தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்கம்பாங்க இல்லைன்னா வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழருக்கும் முழக்கங்களை முன்வைப்பாங்களே ஒழிய இல்லை கொஞ்சம் காலம் எடுக்கும் அவர் அரசியல் படுத்தி வர்றதுக்கு காலம் எடுக்கும் இப்போ ஒரு பேரார்வம் கொண்டு திரள்றதுனால அது போக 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 பக்குவம் அடையணும் அதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும் நான் வரும்போதே வழியோடு வந்த மகன்னால் அது மெதுவாக மெதுவாக பேசி பேசி இவ்வளோ நேரம் பேட்டி கொடுக்கும்போது அமைதியாக பின்னாடி இருக்கு இல்லையா அந்த மாதிரி அது இருக்கிறது கடினம் புரியுதா அவங்க அது வந்து அது வந்து அது அது தெரியல அவர் இப்போ எவ்வளோ மூத்த பத்திரிகையாளர்னு தெரியல அந்த இதெல்லாம் போக போக இப்போ பார்க்கும்போது இது தப்புன்னு அந்த இதில் பார்க்குறவருக்கு தெரியும் இப்போ மரத்து மேலே ஏறி ஒரு பள்ளிக்கூடத்தில் போட்டு ஆஸ்பாஸ்டாக சீட்டு மேலே ஏறி அது உடஞ்சி விழுந்துருச்சு அது நீங்கள் தொலைக்காட்சியில் காட்டுவீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது இப்போ காட்டணும்னு தப்பு செய்யக்கூடாது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும் அது நான் வச்சிருக்கிறது நெல்மணிகள் நானும் சொன்னேன் நான் பதர்களுக்குள்ள நெல்மணியை தேடி வரலை நானே உழுது விதைச்சி அதை விளைய வச்சு அறுவடை செஞ்சு நல்ல நெல்மணிகளை கொண்டு போகணும் அதுக்கு பதினஞ்சு ஆண்டுகள் காலம் எடுத்துருக்கு இப்போ என்னோடய ஏழு வயசு பிள்ளை என்னை தாண்டி பேசுவான்

இல்லை கட்சியே வந்து போய் டெல்லியில் தான் போய் அவரோட பிரச்சனையை தீர்த்துக்கிறாரு அவர் ஆட்சிக்கு வருவேன் அப்படிங்கும் அது எப்படி இருக்கும் அதாவது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது அரசியல் நுட்பம் ஒரு தந்திரம் இதெல்லாம் கொண்ட ஒரு தலைவராக இருந்தால் அவர் பாராளுமன்ற தேர்தலில் தான் பிஜேபியோடு நின்றுக்கணும் இந்த தேர்தலில் பாரதல் பாரதிய ஜனதாவோட கூட்டணியானது பயன் தராது தமிழ்நாட்டை யார் ஆள்றதுங்கிறதுல இங்கே இருக்கிற மாநில கட்சிகளுக்குள்ளே தான் போட்டி இருக்குமே ஒழிய இந்திய கட்சிகளுக்கு இதில் இடம் இல்லை அது தேவையற்ற சுமை அது காங்கிரஸாக இருக்கட்டும் பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும் அது பயனற்றது ஏன்னா மாநில உரிமைக்கு இந்த மண்ணின் மக்களுக்காக நிற்காத கட்சிகளை போய் நீங்கள் தூக்கிட்டு வர்றது சரியாக வராது சரியாக வராது நீங்கள் பிஜேபிங்க அவங்க நமக்கு மத்தியில் எல்லா வரியும் எடுத்துக்கிட்டு நிதி தரலைன்னு இவங்க வயிற்றுல வேலை அடிச்சுட்டு புலம்புவாங்க நாங்கள் தான் அதை கொண்டு வந்து இதே தான் பேசிட்டு இருப்பீங்க அது அது அவங்க சொல்லுவாங்க நாங்கள் இவ்வளோ நிதி ரிலீஸ் பண்ணியிருக்கோம்பாங்க அது என்ன வருது வாரத்துக்கு ஒரு படம் தான் ரிலீஸ் ஆகுது வழியே நிதி ரிலீஸ் ஆன மாதிரி நமக்கு ஒன்றும் தெரியல இப்போ இதில் போய் நம்ம என்ன கருத்து பதிவு பண்ணுறது அது அவங்கவுங்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி நன்றி